இவ்வளோ நேரம் நம்ம பாடல் கேட்டுக்கிட்டு இருந்தோம். அடுத்து வந்து ஒரு உரை. அண்ணன் சேவன் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து பாடகர் பி. ஜெயச்சந்திரன் அவர்களை பற்றி நம்ம கூட பகிர்ந்துக்க போகிறாங்க. ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்து இந்த ஆண்டு தான் வந்து ஜனவரி மாதம் 10ஆம் தேதி நினைக்கிறேன் நம்மை விட்டு தவறி போயிட்டாங்க. அவருடைய பாடல்கள் வந்து ஏறக்குறைய தென்னிந்திய திரைப்பட மொழிகளில் தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, இந்தி என்று ஏறக்குறைய அவர்கள் 3000 பாடல்களுக்கு மேல் பாடியிருக்கின்றார்கள். 1997ஆம் ஆண்டில் தமிழக அரசின் கலைமாமணி விருதை வந்து அவர் பெற்றிருக்காப்புல. கண்டிப்பாக அண்ணன் அவர்களுடைய ஜெயச்சந்திரனை பற்றி நிறைய தகவல்கள் நான் பகிர்ந்து கொள்வார். அவருடைய பாடல்களையும் நம்மளை பாடி அவரை நினைவுபடுத்துவார் என்று நம்புகின்றோம். அண்ணன் சேவன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். பேசியலாம். செக் பண்ணிக்கோங்க.
வணக்கம். இது வந்து ஒரு அழகான ஒரு ஏற்பாடு. இப்படி நமது நூலகத்தினுடைய அனுமதி பெற்று இந்த களத்தை வாங்கிறதுக்கே ரொம்ப சிரமம். ஏன்னா நிறையா போட்டிகள் இருக்கும். இந்த இடத்த வாங்கி அவர் வந்து ரொம்ப அழகாக ஏற்பாடு செஞ்சிட்ருக்காரு. என்னன்னா நிறைய பேர் வர்றது கிடையாது. அதுதான் கொஞ்சம் வருத்தமான விஷயமா இருக்குது நமக்கு. முக்கியமாக வந்து இசை பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இயல் இசை நாடகம் அப்படின்றதுல வந்து பார்த்திங்கன்னா இசைக்கு வந்து ஒரு தனித்தன்மை இருக்குது. இயல் பாட முடியும், நாடகத்துலேயும் பாட்டு வரும். ஆக அந்த இசை வந்து ரொம்ப முக்கியமான கூறாக இருக்குது. இசை நிகழ்ச்சி ஒரு இயல் இசை படைக்கும்போது நம்ம கேட்க வேண்டியது இருக்கும், நாடகம் படைக்கும்போது நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். ஆனால் இசைக்கு அப்படி இல்லை. நாம் எங்கேயாவது இருந்தாலும் சரி, அந்த இசை வந்து நம்முடைய காதை வந்து நம்ம செவியை வந்து சேரும். அதனால தான் வந்து செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை அப்படின்னு வள்ளுவர் சொன்னார். தேன் வந்து பாயுது காதினிலே என்று பாரதி சொன்னது காரணம் கேட்டிங்கன்னா அந்த செவி இன்பம் தான். அது தரக்கூடியது வந்து இசை தான். இறைவனே வந்து இசைக்கு மயங்குவார். சாமகானம் பாடி தான் நம்ம ராவணன் வந்து சாமகானம் பாடி இறைவனை மயக்கினான் அப்படின்றது நம்முடைய புராண வரலாறு. அதாவது வந்து வீட்டில் இருக்கும்போது, ஏன்னா நம்மளுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய நம்ம வந்து ரொம்ப ஒரு அழுத்தமான வாழ்க்கை, ரொம்ப ஸ்ட்ரெஸ் லைஃப் இருக்குது நமக்கு. இந்த சமயத்தில் வந்து ஏதாவது பாட்டு உள்ளே ஓடிக்கிட்டு இருந்தால் அட்லீஸ்ட் நம்ம ரியலைஸ் பண்ணி கொஞ்சம் நம்முடைய ஸ்ட்ரெஸ்ஸை, நம்மளுடைய ப்ரெஷரை குறைக்க முடியும். இப்போலாம் வந்து ரொம்ப ப்ரெஷரோ ரொம்ப ஹைப்பர் டென்ஷன் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம கோவப்பட வேண்டிய சூழல் இருக்குது. ஆக வந்து அந்த இசை வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து இரண்டரை கலந்து இருக்கணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா சூப்பர் சிங்கர்லாம் வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான் காரணம். என்னென்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய வாழ்வியல் ஒன்றாக அதை நம்ம ஆக்கணும். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இசை படித்தவங்க எல்லாம் வந்து பாடகராகவோ வித்வானாவோ ஆக மாட்டாங்க. எல்லாருமே வீட்டில் இசை படிக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் வச்சுருப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை நம்ம சமாளிக்கிறதுக்கு இந்த இசை வந்து நம்ம ரொம்ப பெரிய துணையாக இருக்கும். எதுலேயுமே எது பெருசு எது சிறியது அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கடைசியில் நம்ம ரொம்ப பெருசாக நினச்சிக்கிட்டு இருப்போம். ஓ, நமக்கு பெரிய சந்தோஷம் வரப்போகுது வாழ்க்கையில் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அப்படி மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. சின்ன சின்ன விஷயங்கள் அன்றாட நடக்குது பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். எப்போவுமே பெரிய சந்தோஷம்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அப்போ தான் இந்த உங்களுக்கு தெரியும், முருகன்கிட்ட போய் கேட்டாங்களே பெரியது எதுன்னு கேட்பாங்க பாருங்கள். அப்போ வந்து பெரியது கேட்கின் வரி வழியாலோ பெரிது பெரியது புவனம் பெரியது, இந்த பூமி பெருசு, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகன் படைப்பு. நான்முகனோ கரியமால் உந்தியில் உதித்தோன். கரியமால்ன்றது திருமாலுடைய தொப்புள் கொடியிலிருந்து வந்தவர் தான் நான்முகன். அதாவது நம்மளுடைய புராணத்தில் இருக்கக்கூடிய செய்தியை அவங்க சொல்கிறாங்க. திருமாலோ அலைகடலில் துயின்றோன், பாற்கடலில் தூங்குறவர். அலையுடலோ குறுமுனி அங்கையில் அடக்கம். குறுமுனின்றது வந்து அகத்தியர் முனியுடைய கமண்டலத்தில் அடங்கிடுச்சு. அப்போ கமண்டலமோ புவியிற்சிறுமண், பூமியில் இருக்கக்கூடிய சின்ன மண்ணிலிருந்து செய்யப்பட்டதான் அந்த கமண்டலம், சரிங்களா? புவியோ அரவனுக்கு ஒருதலை பாரம். இந்த பூமி வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறது இல்லையா, அது ஒரு விதமான சக்தியில் தூங்கிட்டு, அது அரவம்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியங்கள் சொல்லுது. அறவோ உமையவள் திருவிரல் மோதிரம். அவங்க வந்து பாம்பை வந்து மோதிரமாக செஞ்சு போட்டுக்கிட்டாங்க. உமையவளோ இடப்பாகத்தொழுக்கம், இறைவனோ தொண்டர் உள்ளத்தொழுக்கம். தொண்டர் தம் பெருமை சொல்லவும் பெரியது. கடைசியில் பார்த்தீங்கன்னா யார் இறைவனை வேண்டி தொண்டு செய்கிறாங்களோ அவங்களுடைய பெருமை தான் பெருசுன்றாங்க. அதில் பெரியது அப்படின்னா நம்ம பெருசுன்றது எதுவுமே கிடையாது. சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக எப்படி ஒரு சிறிய எறும்பு வந்து மழை காலத்துக்காக தன்னுடைய உணவை சேமித்துக் கொள்வதோ அது மாதிரி தான் வச்சுக்கோங்க. அதனால் நிறையா விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து கடந்து போக வேண்டியது இருக்குது. அதை நீங்கள் இசையை வந்து உங்களோட கூட்டிகிட்டு போகணும். நீங்கள் இசையை கூட்டிகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய துணையாக இருக்கும் அப்படின்றது பெரியவங்க சொல்கிறது. நாம் எதுவுமே சொல்ல வேண்டியது, நான் சொல்கிறது எதுவுமே கிடையாது. எல்லாமே நம்ம முன்னவர்கள் சொல்லிட்டாங்க. நாமெல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வழியாகத்தான் நாம் இருக்கோம்.
ஸோ அப்படிப்பட்ட வந்து வாழ்க்கையில் வந்து இசை முக்கியம். நம்மளுடைய தமிழ் இசைத்துறையில் வந்து மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருந்தாலும் சரி, குறுகிய காலத்தில் நம்ம மனதை தைத்தவர்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் சொல்லலாம். ஸ்வர்ணலதாவையும், ஆமாம், அவர் சின்ன வயசுலேயே தவறிட்டாங்க. இன்னும் நிறையா சாதிக்க வேண்டியவங்க. இப்போ சமீபத்தில் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி காலமான பி. ஜெயச்சந்திரன், அது ரொம்ப மென்மையான குரலுக்கு சொந்தக்காரர். 1944 எர்ணாகுளத்தில் கேரளாவில் பிறந்தவர். அவர் உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு மிருதங்க வித்வான். அவருடைய இசை தொடக்கம் வந்து மிருதங்கம் தான். பாகிஸ்தான் போர் நடந்தப்போ அவர் வந்து அந்த நிதி திரட்டு விழாவில் பாடியிருக்கார். அது பாடும்போது அவருடைய பாட்டு நல்லா இருக்குன்ட்டு அவருக்கு வாய்ப்பு கொடுத்து அப்புறமா தான் அவர் பாட வச்சாங்க. 1973 அலைகள் என்ற படத்தில் பாடியிருந்தாங்க. இங்கே தமிழகத்தில் எம்எஸ் விஸ்வநாதன் ஐயா வந்து அந்த பாட்டு அந்த அவருக்காக அந்த வாய்ப்பை கொடுத்தாரு. அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பொன்னென்ன பூவென்ன கண்ணே உன் கண்ணாடி உள்ளத்தின் முன்னே ஒரு கல்யாண பெண்ணாக உன்னை உயிர் காணாமல் போகாது கண்ணே. அந்த முதல் பாடலே முத்திரை பதிச்ச மாதிரி ரொம்ப அழகாக பாடியிருப்பாங்க. அதுக்கடுத்து நிறையா பாடல்கள். முக்குளிச்சு நான் எடுத்து முத்தச்சிப்பி நீதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ள பத்திரமா வச்சேனே, வச்சது இப்ப காணாம நானே பாடுறேன், ராத்திரியில் தூங்காம நானே ஏங்குறேன், நான் படைச்ச மோகனமே நான் படைச்ச சீதனமே, காத்திருந்து காத்திருந்து. அப்படி நீங்கள் சொல்லலாம். சில பாடல்கள் வந்து நீங்களே எந்த பாட்டுன்னு கண்டுபிடிச்சிடலாம். அது ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. அந்த பாடல் ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல பாடல்கள்லாம் வந்து அவங்க பாடியிருக்கிறாங்க. நோய்வாய்ப்பட்டு ஆள் மெலிந்து மருத்துவமனையில் இறந்துருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே விழி அம்பொழுக மெத்திய மாதரும் வீதி மட்டே கைத்தலம் மேல் வைத்தலும் மைந்தரும் சுடுகாடு மட்டே பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமே அப்படின்ட்டு பட்டினத்தார் பாடியிருப்பார். அதாவது வந்து இந்த பாட்டுடைய மொழிபெயர்ப்பு தான் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யார். அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே, சுற்றம் எல்லாமே வீடு வரை தான். மெத்திய மாதரும் வீதி மட்டே, மெத்திய மாதர்ன்றது நமக்கு வேண்டப்பட்ட பெண்கள், மனைவி வந்து வீடு வரதான், அது பெண்கள், அம்மா, உறவுகள் எல்லாமே. கைத்தலம் மேல் வைத்தனும் மைந்தரும் சுடுகாடு மட்டே பற்றி தொடரும் இருவினை புண்ணியம். நாம் செஞ்ச புண்ணியம் பாவம் அது ரெண்டு தான் நம்மளை தொடர்ந்து வரும். அதனால தான் வந்து வாழும்போது நம்ம நிறையா நல்ல விஷயங்களை, தர்ம காரியங்களை செய்யணும், மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கணும்னு சொல்கிறது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் போகும்போது எதுக்குமே எடுத்துகிட்டு போகிறதே கிடையாது. வந்தவரெல்லாம் தங்கிவிட்டார் இந்த மண்ணில் நமக்கு இடம் ஏதுன்னு கண்ணதாசன் அழகாக சொல்லுவார். என்ன வேடிக்கை, நான் போனவன் அங்கே எப்படி இருக்குன்னு சொல்லலை, சொர்க்கம் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லவே இல்லை. இருக்கிற ஆளு போனால் திரும்பி வர முடியல. அதனால சொர்க்கம் ஒன்று இருக்குதா இல்லையான்னு தெரியாது. அதனால இருக்கிற வாழ்வை, இந்த வாழ்வை நாம் வாழக்கூடிய வாழ்க்கையை சொர்க்கமாக வாழ்ந்துட்டு போயிடலாம் இந்த பூமியிலேயே. இல்லாததுக்காக நாம் வந்து திரும்ப நாம் அதுக்காக வந்து செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றது தான் வந்து பெரியவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து அந்த பாட்டுடைய பட்டினத்தார் எழுதிய பாட்டு தான் அந்த வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அப்படின்னு. அப்போ கண்ணதாசன்ட்ட கேட்டாங்களாம், இந்த ஒரு இப்போ ஒருத்தர் இறந்து கூட்டிட்டு போகிறாங்களே, அவர் வந்து நல்லவரா கெட்டவரா அப்படின்னு. அவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் அவருக்கு பின்னாடி எத்தனை பேர் போகிறாங்கன்னு பாருங்க, அதை வச்சு தான் வந்து அவர் நல்லவர், இந்த பூமியில் நல்லவரா இல்லையா, புண்ணியம் செஞ்சவரா இல்லையான்னு தெரியும் அப்படின்றாங்க. அது நம்மளுடைய தமிழ் பார்த்திங்கன்னா 4 வகை சொல்லுவாங்க இல்லையா, வந்து அறம் இன்பம் தேடி வீடு போகணும், வீடு பேறு அப்படின்றது ஒன்று நமக்கு தெரியாது. அதனால் வீடு பேரை பற்றி கவலைப்படாமல் இருக்கிற வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக வாழணும். ஜெயச்சந்திரன் பாடலில் வந்து சில பாடல்கள் வந்து ரொம்ப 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 நல்லாயிருக்கும். அதாவது அது கேட்குறதுக்கே ரொம்ப நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள், வீட்டில் போய் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச பாடல் ஒன்று. அது ரொம்ப எனக்கு வந்து அடிக்கடி நான் வந்து அது கேட்கக்கூடிய பாடலும் கூட. நீங்கள் உங்களுக்கு அந்தாதி நீங்கள் பாடினீங்கன்னு நினைக்கிறேன், ஒரு அந்தாதி ஒன்று பாடினீங்க. அந்தம் ஆதியாக வருவது அந்தாதி. அதாவது வந்து முடிகிறது திருப்பி தொடக்கத்தில் வரும். அதில் ஒரு பாட்டு வந்து உங்களுக்கு தெரியும், அந்த பாட்டு நீங்கள் பாடிருப்பீங்க, வசந்த கால நதியினிலே. அந்த பாட்டு தான் வந்து அவர் வந்து அவர் பாடினது தான் அது. நினைவலைகள் தொடர்ந்து வந்தால் நேரமெல்லாம் கனவலைகள், கனவலைகள் வளர்வதற்கு காமனவன் மலர்கணைகள் அப்படின்னு அந்த வரிகள் முடியும். நினைவலைகள் தொடர்ந்து வந்தால் நேரமெல்லாம் கனவலைகள், கனவலைகள் வளர்வதற்கு காமனவன் மலர்கணைகள், வசந்த கால நதிகளிலே. இந்த பாட்டு பாடினோடனே ஒரு காட்சியே நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அவ்வளோ அழகாக அதை பண்ணியிருப்பாங்க. இன்னொரு பாடல் ரொம்ப நல்ல பாடல் இது. இந்த பாட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச, அவருடைய பாடல்களே ரொம்ப பிடித்த பாடல் நான் சொல்லுவேன். மாஞ்சோலை கிளிதானோ. அந்த பேப்பர் எடுங்க, அந்த பேப்பர். மின்னல் ஒளி என கண்ணை பறித்திடும் அழகோ தேவதையோ, மின்னல் ஒளி என கண்ணை பறித்திடும் அழகோ தேவதையோ, அங்கம் ஒரு தங்கக்குடம் அழகினில் மங்கை ஒரு கங்கை நதி உலகினில் துள்ளும் இதழ் தேன்தான் அள்ளும் கரம் நான் தான், மஞ்சம் அதில் வஞ்சி கொடி வருவாள் சுகமே வருவாள் சுகமே தருவாள் மகிழ்வே, கண்காவியம் பண்பாடிடும் பெண்ணோவியம் செந்தாமரையே, மேலாடை மாங்கனி அசைந்தாடும் வேளையில் பல கோடிகள் ஆசையே வந்து மோதுதே, கரும்பு வயலே குறும்பு மொழியே, இளமையெனும் தனிமை நெருப்பை அணைக்கும் பருவ மழை முகில். சொல்லுங்க என்ன பாட்டு?
மாஞ்சோலை.
மாஞ்சோலை கிளிதானோ மான்தானோ வேப்பந்தோப்பு குயில். அதில் வந்து ராதிகா ஆடிருப்பாங்க. ஆனால் ரொம்ப நல்ல பாடல், அழகான பாடல். நிறையா பாடல்களை வந்து ஜெயச்சந்திரன் அவர்கள் பாடியிருக்காங்க. அதில் எல்லாமே ரொம்ப ரொம்ப மென்மையான பாடலாக தான் இருக்கும். கிழக்கு சீமையில் வந்து ஒரு பாட்டு, அதான் AR Rahman அவர்கள் இசையமைத்து ஒரு பாடல் பாடியிருப்பார். அந்த பாட்டில் தான் அவருக்கு வந்து கத்தாளம் காட்டு வழி, அந்த பாட்டுக்கு தான் தமிழக அரசுடைய விருது அவருக்கு கிடைச்சது, அதை கொடுத்தாங்க. அப்புறம் வந்து இது வாணி ஜெயராமும் அவங்க பி ஜெயச்சந்திரன் பாடின பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இவங்க வாணி ஜெயராமுடைய குரல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை பிச், ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இவருடைய ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நிறைய பாடல்கள் அவருடைய பாட்டு, ஜோடி பாடல்கள் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் கேட்டு பார்க்கலாம். ஒரு நல்ல ஒரு கலைஞன் நமக்காக விட்டு சென்ற ஒரு சில பாடல்கள் நல்லாயிருக்கும், வரிகளும் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அவருடைய பாடல்களை கேட்கலாம். அவருடைய ஆத்மா நிச்சயமாக சாந்தி அடையும். அவருடைய குரல் எப்பொழுதும் காற்றில் தவழ்ந்து கொண்டே இருக்கும். நாம் கேட்டுக்கிட்டு இருக்கலாம். அவங்களாம் வந்து ஜீனியஸ், அவங்களோட வரப்பிரசாதம். நம்ம போன பின்னாடியும் நமக்காக சில விஷயங்களை விட்டு சென்றிருக்கிறார்கள். எப்பொழுதுமே வந்து அந்த இசையில் வந்து ஒரு ஆத்மாத்மான ஒரு ஒப்படைப்போடு அவங்க பாடின அவருடைய காலம், ஆன்மா, அவருடைய நினைவுகள் எப்பொழுதும் காலங்காலத்துக்கும் நிற்கும் என்று கூறி இந்த உரையை இப்பொழுது நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா. ஜெயச்சந்திரன் அவர்கள் அவர் நினைவு கூறும் விதமாக ஒரு நல்ல ஒரு உரை அவருடைய பாடல்களில் நினைவுபடுத்துனீங்க. அதில் வந்து இந்த கத்தாழங்காட்டு வழியெல்லாம் வந்து சொல்லும் பொழுது தான் தெரியுது இவர் தான் பாடியிருக்காருன்னு சொல்லிட்டு. மிக்க நன்றி.